மொத்தம் மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க. இன்னும் ரெண்டு லட்சம் பேலன்ஸை செட்டில் பண்ணிட்டா நீங்கள் பாடியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
இருபது லட்சம் நீங்க இவங்களுக்கு கொடுத்தா பாடியை நாங்க எடுத்துட்டு போறோம்.
வாட், என்ன சொல்கிறீங்க?
டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லக்கூடாது இன்னொன்னு இருக்கு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது காப்பாத்துங்கன்னு. அதை மட்டும் சொல்லிட்டா போதுமே. புரியல? செத்து போயிட்டான்னு கவர்மெண்ட்லேயே சர்டிஃபிகேட் கொடுத்த ஒரு பணத்துக்கு எட்டு மணி நேரம் வைத்தியம் பார்த்துருக்கீங்க. அதுக்கு உண்டான ஆதாரம் என் கையில் இருக்கு. உங்க ஹாஸ்பிட்டல் எம்டி இப்ப இங்க வந்தாகணும்.
ஒருத்தன், ஒரே ஒருத்தன் உங்களை எல்லாம் ஏமாத்திருக்கான். ஹே, அசிங்கமா இல்ல? ஆ, அசிங்கமா இல்ல? Alright.